வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை, அடுக்கு மாடிங்க, அடுக்கு மாடி டைப்பு, அடுக்கு மாடி எண் ஜி பதினொன்று, கிரவுண்ட் ஃப்ளோர் தரைத்தளம், பிளாக் பிஎல்ஓசிக்கு பிளாக் ஐ, அப்பார்ட்மெண்ட் பெயர் காம்பேக்ட் ஹோம்ஸ் பெஹாக் ஒன், கட்டப்பட்ட பகுதி ஐநூற்றி பத்து சதுரடி. தயவுசெய்து வங்கியில் பில்டப் ஏரியா எவ்வளோன்னு கரெக்டாக செக் பண்ணிக்கங்க. அட்ரஸ் வந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு பூஞ்சேரி கிராமம், திருக்கழுக்குன்றம் தாலுக்கா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி விலை ஒன்பது லட்சம். ஏல தேதி இருபது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நேரம் பகல் பன்னெண்டரை முதல் மதியம் ஒரு மணி வரை. சாவி பேங்க்கில் இருக்குங்க. ஸோ அதனால் நீங்கள் ப்ராப்பர்ட்டியை வாங்கின உடனே உங்கள் பேரில் ரெஜிஸ்டர் பண்ணணுன்னா நீங்கள் சாவியை வாங்கிட்டு நீங்கள் குடி போகலாம். இந் சொத்தை பார்வையிட வங்கியுடன் அப்பாயின்மெண்ட்டு மே பெற்றுக்கொள்ளவும். ஏன்னா சாவி அவங்கக்கிட்ட இருக்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஹெச்டிஎஃப்சி வங்கி லிமிடெட், ஐடிசி மையம் சென்டர், எழுநூற்றி அறுபது அண்ணா சாலை, சென்னை ரெண்டு பின்கோடு. மொபைல் எண்கள் தொண்ணூத்தொன்பது நாற்பது முப்பது ஐம்பத்தெட்டு அறுபத்தொம்போது, ஒன்பது ஒன்பது நாலு பூஜ்ஜியம் மூணு பூஜ்ஜியம் அஞ்சு எட்டு ஆறு ஒன்பது. மற்றொரு எண் ஒன்பது எட்டு எட்டு நாலு பூஜ்ஜியம் மூணு மூணு ஒன்று ஒன்பது மூணு, தொண்ணூத்தெட்டு எண்பத்தி நாலு ஜீரோ மூணு முப்பத்தொன்று தொண்ணூற்றி மூணு. சாவி வங்கியில் உள்ளது. நீங்கள் உடனடியாக குடிபோகலாம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN. மொபைல் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அன்பு வேண்டுகோள், ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.